ஓம் அகத்தியாய நமக.
இங்க வா பாப்பா, இங்க வா.
ஓம் ஜெகதீசாய நமக. ஓம் அகத்திய பெருமானே நமக. குல்முனியே வருக. என் புத்திரனும் புத்திரியும் விமானத்துறையில் பணியாற்ற வேண்டும் என்று குறிக்கோளாக உள்ளார். அவர்களுடைய கல்வி உயர்கல்வி வெற்றி பெற தாங்கள் நல்லாசி வழங்க வேண்டும் என்று தாங்களை பணிந்து வேண்டுகிறேன். இறைவா போற்றி.
இங்க வா ஐயா. இப்போ என்ன படிச்சுக்கிட்டு இருக்கான்? ரெண்டு
9ஆம் வகுப்பு,
அந்த பாப்பா
11ஆம் வகுப்பு.
இப்போ சரி, ஒன்று ஒன்று ஒன்று. இது இவன் இப்போ இவனு கேட்கல, அவளுக்கு கேட்கல, ரெண்டு பேரும் ஏரோநாட்டிக்குங்காங்களா?
விமானத்துறை போகணும்னு ஆசைப்படுறேன். ஏரோநாட்டிக்கல் போகணுங்கிறாங்க. அவன் ஏர்போர்ட்ஸு போகணும்னு ஆசைப்படுறான். அது வெற்றி அடையணும்.
ரெண்டு பேரும் விமானத்துறையில் பணிபுரியணும், அதுக்குண்டான அனுகிரகங்கள் வேணும் அப்படின்னு கேட்காங்க. ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங், இன்னும் வந்து ஏர்ஃபோர்ஸா?
பைலட்.
அந்த பொண்ணு ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர் தொழில்நுட்பம், இது வந்து ஏர்ஃபோர்ஸ்.
உயர் சபையை நாடி வந்தமர்ந்து புனர்ஜென்ம கோமாதா பூஜைகள் கண்டு இகலோக நிலைதனில் எதிர்கால நிலையதில் கற்கின்ற கல்வி முறை சென்று சேர்கின்ற அத்தகைய உத்தியோக நிலையதை உரைத்து அதற்குரிய ஆசி நிலைகளை வழங்க வேண்டும் என்று பிரபஞ்ச மகாசபையின் அருள் தர்பார் மேடையதில் அமர்ந்திருக்கும் சிவமகா வாலை சித்தன் என்னும் சிவமும் அகத்தியன் உள்ளிட்ட 18 சித்த கணங்களும் சிவகணங்களும் தேவகணங்களும் ஆஞ்சநேய திருமுருக கணங்களும் அமர்ந்திருக்கின்ற சத்திய நாராயண நிலைதவளும் இத்தலத்தில் வினவுகின்ற சீடனே அகத்தியன். அருள் வடிவாய், அருள் வடிவாய் ஆற்றல் கொண்ட இறை வடிவாய் அமர்ந்திருக்கும் சிவமாய் சித்தனாய் நாராயணனாய் திருமுருகனாய் பரந்தாமனாய் அவதார நிலையாய் நாயன்மார்களின் ஆழ்வார்களின் உருவமாய் அமர்ந்திருக்கும் சித்தனை அருள் வடிவாய் உண்மை நிலையில் உயர் நிலையில் முழுவதுமாக முதல் நிலையாக வாழும் குருவாக ஏற்றுக்கொள்கின்றோம் என்கின்ற வார்த்தை தனை சபைதனில் உரைக்க அகத்தியன் ஆணையிடு.
அகத்தீசாய நமக.
வாழும் குருவாக, தன்னுடைய ஜென்ம குருவாக, தன்னுடைய இகலோக நிலைதனில் இருக்கும் அத்துணை உயர்வுகளையும் வழங்குகின்ற ஒரு குருவாக இக்குருவை சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக ஏற்றுக்கொள்கின்றோம் என்று நீர் உயரிய நிலை கொண்டு இத்தகைய ஒளிநிலையில் உரைத்து சிவமகா வாலை சித்தனை அவன் திருவுருவத்தினை இல்லமதில் வைத்துக் கொள்கின்ற சரணாகதி நிலை நோக்கிய அத்தகைய பயணமதை மேற்கொள்ள வேண்டும் என்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் பாலதிரிபுர சுந்தரியினுடைய வடிவமாய் அமைந்திருக்கும் அத்தகைய பாலகியின் வடிவத்தையும் உருவப்படத்தையும் இவன் படத்தையும் இணைந்தாற்போல் வைத்து இல்லத்தில் வணங்கி முழு முதல் நிலையில் எத்தகைய குருவினுடைய நாமத்தையும் உரைக்காது சிவநாமம், சித்தநாமம், இறை சபை நாமம், சிவமகா வாலை சித்த நாமத்தினை மட்டும் உரைத்து அகத்திய நாமத்தினை உரைத்து அற்புதமாக சபையோடு தொடர்ச்சியாக தொடர்ந்து வலம் வருகின்ற பொழுதும் சபை பற்றிய உரையாடல்களை உரையாடியும் புனர்ஜென்ம கோமாதா பூஜைகளை நீர் அருள் வடிவ சாதனத்தின் மூலமாக கண்டும் அகத்தியன் பிரபஞ்ச ராஜ்யம் என்னும் அத்தகைய நிலைதனை கண்டோர்களுக்கு தெரிவித்து அதனையும் உம்முடைய சாதனத்திலிருந்து அவர்களுக்கு அனுப்பி வைத்து சரணாகதியோடு வலம் வருகின்ற பொழுது இகலோகத்தில் நீர் விரும்பிய அத்தகைய நிலை கொண்ட கல்வி நிலையையும் உத்தியோக நிலையையும் பெறுவது சாத்தியம் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்ட ஆசியாக அருள் சஷ்டி பெருமகனாருடைய ஏற்றம் கொண்ட சம்ஹார நிகழ்விற்குள்ளிருந்து அவன் திருவடியில் இருந்து புறப்படுகின்ற ஏற்றம் கொண்ட அருள் வேலினை நீர் இல்லமதில் பெற்று சென்று அருள் வடிவ வேலினை வைத்து வலம் வந்து வணங்கி வாழ்த்தி வருகின்ற பொழுது நிச்சயம் அது சாத்தியம் என்று அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் தமிழ் மாமுனியே நமக. அகத்தீசாய நமக.